வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய தலைப்பு, நான் வந்து ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி வந்து உரம் வந்து நான் வந்து ஒரு பதினஞ்சு ஒரு மூன்று வரிசை, மூன்று வரிசைன்னா ஒரு நாற்பத்தஞ்சு குழின்னு வச்சுக்கிங்களேன். ஒரு குழிக்கு வந்து இப்போ அஞ்சு செடி நட்டிருந்தேன். ஆக ஒரு குழி கணக்கு வச்சுக்கிங்க, ஒரு மூன்று வரிசை மட்டும் நான் கணக்கு வச்சுக்கிங்க. இப்போ காட்டுறதெல்லாமே பார்த்திங்கன்னா நான் வந்து உரம் வைத்த செடிகள் இது எல்லாமே ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி நான் வச்ச உரங்கள் இது. இன்றைக்கி வந்து தேதி அப்ராக்சிமேட்டாக பதிமூன்றுன்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து வச்சது வந்து பத்தாந்தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வச்சது நான். கரெக்டாக மூணு நாள் இன்றைக்கி. இந்த மூன்று நாட்களுக்கு பிறகு நான் வந்து அந்த செடிகளை வந்து நான் உங்கள்கிட்ட இப்போ வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்காத நண்பர்கள் யாராவது இருப்ப இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம அந்த உரம் வச்ச வீடியோவில் நான் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். Nida farm India channel பேர், இதாகவே பார்க்கலாம். இப்போ இந்த உரம் வச்ச பிறகு என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த இந்த வீடியோ மூலிமா நான் சொல்கிறது என்னன்னா, எக்கச்சக்கமாக வந்து அரும்பு வந்து கட்டியிருக்கு. ரெண்டாவது அரும்போட வளர்ச்சி விகிதம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்குது. அரும்போட வளர்ச்சி விகிதம் எக்ஸலண்ட்டாக இருக்குது. நல்ல அரும்பு பெருசாக இருக்குதுங்க. அதேமாதிரி செடியில் வந்து பார்த்திங்கன்னா சகட்டு மேனிக்கு வந்து பிரான்ச் அடிச்சிருக்கு. எங்கெல்லாம் பிரான்ச் வராதுன்னு நினச்சனோ அங்கெல்லாம் பிரான்ச் அடிச்சிருக்கு. புதுசாக சூட் தளிர்கள் அடிச்சிருக்கு. எல்லா தளிர்களும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து புதுசாக அரும்பும் கட்டியிருக்கு. ஏற்கனவே இருந்த அரும்பும் பார்த்திங்கன்னா நல்லா டெவலப்மெண்ட் ஆகிருக்கு. ஏன்னா இப்போ பனியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே உறக்க நிலையில் தான் இருந்தது எல்லாமே. அந்த உறக்க நிலையில் இருக்கிற அந்த அரும்பெல்லாம் வெடித்து எப்படா வரும்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் இப்படி ஒரு மேஜிக்கல் நமக்கு நடந்திருக்கு. உண்மைக்கே சொல்ல சொல்லணும்னா நல்ல ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட் இருக்குது. இப்போ இந்த வீடியோ நீங்கள் காண்பதெல்லாம் உரம் வச்ச பிறகு உரம் வச்ச செடி இதெல்லாமே. உண்மைக்காக சொல்ல போனால் உரம் வச்சு ஒரு ஒன் வீக்கிலோ இல்லை பத்து நாளோ கழித்து தான் நல்ல ஒரு ரிசல்ட்டு தெரியும். இப்போ இந்த மூணு நாள்லேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃபீட்பேக் கிடச்சிருக்கு. அப்போது இன்னொரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் இந்த உரம் வந்து வேலை செய்யும். அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபதாம் தேதி வரைக்கும் இந்த உரம் வந்து நமக்கு இருபது இல்லை மன்னிக்கணும், பத பதினெட்டு பதினஞ்சு நாள் வேலை செய்யணும்னா இன்றைக்கி பதிமூணு இல்லையா, பத்து நாள் இருபத்தி மூணு ஆக ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் முழுக்க இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இந்த உரம் வந்து வேலை செய்யும். இது என்ன லெவலில் நம்மளை கொண்டு போய் நிற்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நான் உரம் உரம் உரத்தோட ஃபோட்டோ வரும். அது என்ன உரம்னா ஃபேக்ட்டும் ஆல் சிக்ஸ்டீனும் இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி ஒரு இரநூறு கிராம் செடியிலேருந்து ஒரு அரை அடி தள்ளி செடியை சுற்றி போட்டிருந்தேன். இப்போது இந்த உரம் ஃபோட்டோ வரும், அதுக்கப்புறம் ஒரு வீடியோ ஸ்டார்ட் ஆகும் பாருங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா கடலை புண்ணாக்கு கரைசல். கடலை புண்ணாக்கு ஒரு பதினஞ்சு கிலோ எடுத்து ஒரு நூற்றி ஐம்பது லிட்டர் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அந்த நூற்றி ஐம்பது லிட்டர் தண்ணியில் ஊற வச்ச பிறகு அது கூட நான் என்ன பண்ணேன்னா ஒரு நூறுரூபாய்க்கு வாழைப்பழம் வாங்கிட்டு வந்து அதில் போட்டேன். நூறுரூபாய்க்கு வாழைப்பழம், அதுக்கப்புறம் ரெண்டு மூணு கிலோ வெல்லம், அப்புறம் ஒரு அறுபது ரூபாய்க்கு ஐம்பது அறுபது ரூபாய்க்கு கட்டி பெருங்காயம், ஒரு மூணு இரண்டு மூன்று தேங்காய். ஏன்னா நம்மக்கிட்ட தேங்காய் நல்லா நம்மக்கிட்ட இருக்குங்கிறதுனால ஒரு நாற்பது மரம் நமக்கு காய்ப்பில் இருக்குன்றதுனால நமக்கு தினமும் ஒரு பத்து இருபது தேங்காய் நம்ம கீழே விழுந்து கிடக்கும் மரத்தில். நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம குடோனில் சேர்த்து வைப்போம். வியாபாரிங்க வந்து மாதம் ஒரு முறை வரும்போது மரம் ஏறி வெட்டி எடுத்துன்னு போகிற சமயத்தில் இந்த தேங்காவை நம்ம விற்றுறது. அப்போ நம்மக்கிட்ட தேங்காய் எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு நூறு இரநூறு முந்நூறு காய் தேங்காய் நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். அதில் ஒரு மூன்று தேங்காய் எடுத்து அதில் நல்லா அரைச்சி அதில் போட்டு ஊற வச்சாச்சு. ஊற வச்சு அதை எடுத்து என்ன பண்ணேன், இரண்டு வரிசை நான் போட்டேன். இப்போ இந்த அடுத்த வீடியோ வரும், இரண்டு வரிசை போட்டேன். அதுக்கு அடுத்தது மூன்றாவதாக ஒரு வீடியோ வரும். அது வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணேன்னா உரமும் போடலை, கடலை புண்ணாக்கு கரைசலும் போடலை. அது வந்து நான் பியூராக வந்து நான் வந்து மருந்து அடித்தது தான். அதில் நான் சொல்லியிருந்தேன் எம்என் மிக்சரு, ஃபென்டா ப்ளஸ், இசாபின்னு, அப்புறம் நைட்ரோபென்சின்னு, இந்த மாதிரி உரங்கள்லாம் வந்து நான் கெமிக்கல் உரங்கள்லாம் மேலே நான் ஸ்ப்ரே பண்ணியிருந்தேன் அப்படின்னு அவங்கக்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். சிமோடிஸோடு சேர்த்து அடிச்சேங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போது இந்த மூன்றுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்றதை நீங்கள் பார்க்கணும். அது எப்படி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ண முடியும்னா, உரத்தோட ஃபோட்டோ வரும். அந்த உரத்து ஃபோட்டோக்கு அப்புறம் அந்த உரத்து ஃபோட்டோ வர வர்ற வரைக்கும் முன்னாடிலாம் இதெல்லாம் உரம் போட்டது. அதுக்கு பின்னாடி வர்றதெல்லாம் கடலை புண்ணாக்கு, அதுக்கு லாஸ்ட்டாக வர்றது மேலே ஸ்ப்ரே மட்டும் பண்ணது. இது மூணுத்துக்கும் உள்ள ரேங்கிங் எப்படி இருக்குது, தர வரிசை எப்படி கொடுப்பீங்க அப்படின்னு நீங்கள் வந்து என்ன கேட்டிங்க அப்படின்னா, சொந்தமாக நான் பர்சனலாக நான் வந்து பார்த்ததில் நான் சொல்கிறது என்னென்னா, உரம் போட்டது வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குது, நூற்றுக்கு நூறு மார்க் கொடுக்கலாம். கடலை புண்ணாக்கு கரைசல் போட்டது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு ஒரு எழுபது சதவீதம் அறுபது சதவீதம் பரவாயில்லன்னு தோணுது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேலே ஸ்ப்ரே பண்ணது வந்து பார்த்திங்க அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட் க்ரோத் இருக்குது, அதுலேயும் எந்த சேஞ்சஸும் இல்லை, அதுவும் நல்லா வளர்ச்சி இருக்குது. பட் கடலை புண்ணாக்கு கரைசல் போட்டதை விட அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆக மொத்தம் நம்ம ஒரு முறை உரம் போட்டோம் ஒன்றாந்தேதி பாருங்கள். இப்போ இந்த இதுதான் போட்டது நான் ஒரு பிளான்ட்டுக்கு இரநூறு கிராம்னு. இது வந்து உரம் போ இப்போ நீங்கள் இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே உரம் போட்டது. இதுக்கு மேலே இப்போ நீங்கள் பார்க்க போகிற இந்த வீடியோ இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கடலை புண்ணாக்கு கரைசல் நம்ம போட்டது. இது கூட நல்லா தாங்க இருக்குது. அப்போ நம்ம என்ன கணக்கு பண்ணி நான் வச்சுருக்கேன் அப்படின்னா, செடியை வந்து நம்ம அறுவடை முடிஞ்ச உடனே அந்த செடியை வந்து மேலே வந்து நான் வந்து மேலாக்கா கொஞ்சமாக அறுக்கும்போது, அறுத்து விடும்போது அப்போது இந்த கரைசல் நான் போட போகிறேன். கடலை புண்ணாக்கு கரைசல் இது ப்ளஸ் வாழைப்பழம், தேங்காய், கட்டி பெருங்காயம், வெல்லம் இதெல்லாம் போட்டு நல்லா ஊற வச்சுருவேன். இப்போ எடுத்து இப்போ க இப்போ ட்ரம்மில் போட்டு வச்சுருக்கேன்ல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி ஃப்ரைடே, சாட்டர்டே அல்லது சண்டே, இதில் சண்டே வந்து நான் மேக்ஸிமம் வந்து இந்த கடலை புண்ணாக்கு கரைசல் மொத்த செடிக்கு நான் கொடுக்க போகிறேன். ஏங்க உரம் தான் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறீங்களே, அப்புறம் ஏன் நீங்கள் கடலை புண்ணாக்கு கரைசல் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். ஏன் கொடுக்க போகிறேன்னா, இப்போ உரம் வாங்கணும்னா ஒரு எட்டு எட்டாயிரம் பத்தாயிரம் செலவாகும் எனக்கு. இப்போ இப்போ போட்டோம் அப்படின்னா இன்னும் பனியோட தாக்கம் இன்னும் குறையல, இன்னும் ஒரு பத்து நாள் போகும். இந்த பத்து நாள் வரைக்கும் நம்ம உரம் போட்டாலும் அந்த சாறு உறிஞ்சி அதுக்கப்புறம் பூ வெடித்து வர்றதில் இன்னும் கொஞ்சம் சுணக்கம் ஏற்படும். நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஒரு மாதத்துக்கு ஆயிரம் கிலோலாம் வராது. அப்போ செலவு தான் கூடும். ஆக நான் என்ன பண்ண பண்ண போகிறேன்னா, இந்த உரத்தை கடலை புண்ணாக்கு கரைசல் கூட ஒரு பத்து பத்து கிலோ ஃபேக்ட்டு, பத்து கிலோ ஆல் சிக்ஸ்டீனு, அப்புறம் ரெண்டு ரெண்டு கிலோ ஃபெராஸு, ஜிங்க்கு, அப்புறம் அம்மோனியம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொட்டாஷு, இதெல்லாம் ரெண்டு ரெண்டு கிலோவாக எடுத்து, ஜிப்சம் ஒரு இருபத்தஞ்சி கிலோ, யூரியா ஒரு இருபத்தஞ்சி கிலோ, கடலை புண்ணாக்கு வந்து பாஞ்சு கிலோ ஊற வச்சது, அது கூட வாழைப்பழம் கரைசல் போட்டு இது இவ்வளோ உரத்தையும் நான் ஒரே ட்ரம்மில் கொட்டி மிக்ஸ் பண்ணி அதை கொண்டு போய் ஒரு செடிக்கு கால் லிட்டராக ஊற்ற போகிறேன். ஏன் அப்படி ஊற்ற போகிறேன்னா, கடலை புண்ணாக்கு கரைசல் நல்லா தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா இந்த செடி இதுவும் நல்லா தான் இருக்குது. இதில் வந்து எந்த விதமான ஒரு சேஞ்சஸும் இல்லை, அட்டகாசமாக தான் இருக்குது. ஆனால் உரத்தை விட இது கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்றதுனால இப்போ நமக்கு இது போடும்போது நமக்கு செலவு வந்து அதிகபட்சம் உர செலவே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஆயிரம் ரூபாயில முடிஞ்சிடும். இல்லைனா எனக்கு வந்து எட்டு பத்தாயிரம் எடுத்து வந்து போடணும். அதை போட்டு கூட நமக்கு வந்து பூ எந்த அளவுக்கு வரும்னு தெரியாது. ஒரு நம்பிக்கை இருந்து போடலாமே தவிர, ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இவ்வளோ பூ இவ்வளோ விலை இவ்வளோ பூ வந்துடும் அப்படின்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. அப்போ உரத்தை போட்டாலும் நமக்கு வேஸ்ட்டு தான் வரும். எப்போ போடணும்னு நினச்சிட்டு இருக்கேன்னா, இப்போ நம்ம போட்டோம் அப்படின்னா ஒரு பதினஞ்சு பதினாலாந்தேதி பதினஞ்சாந்தேதி நம்ம போட்டோம் அப்படின்னா இந்த உரம் அப்படியே தூக்கிட்டு போய் நம்மளுக்கு அறுவடைக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். கொடுத்த உடனே ஒன்றாந்தேதி வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா அஞ்சு பாகமாக பிரித்து அதை அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு மூட்டை ஆறு மூட்டை உரத்தை கொண்டு வந்து இரநூறு கிராமாக ஒரு ஒரு குழிக்கு போட்டு கொட்டி விட்டோம்னா பிப்ரவரி மார்ச் மாதத்துலேருந்து நமக்கு நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு மாதம் ஒரு ஆயிரம் கிலோ ஆயிரத்தி இரநூறு கிலோ அப்படி வந்துடும் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். ஒரு முந்நூறுரூபா போகும்போது மூணு லட்சம் மூன்றரை லட்சம் அப்படின்ட்டு நமக்கு வந்துடும். ஒன்றரை ஏக்கர் மொத்தமாக நமக்கு பூத்துதுன்னா நம்மளால் அறுவடை பண்ண முடியாது. அதனால் ஒரு முப்பது முப்பது சென்ட்டாக தான் பார்த்து உரத்தை போட போகிறேன். அப்படி போட்டால் தான் நமக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மொக்கு புழு அதிகமாக இருக்குது, வெளியூர் மஞ்சளில் வந்து அரும்பு இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரும்பு வந்து வெடிக்கலை அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அரும்பு வெடிக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்குதுங்க. ஆனால் மஞ்சள் அரும்பு இருக்குது, அதுக்கப்புறம் மொக்கு புழு இருக்குன்னா கண்டிப்பாக சிமோடிஸ் அடிக்கணுங்க. வேறு மா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு ஜீரோ புள்ளி எட்டு எம்எல் அதிகபட்சமாக சேர்த்துக்கிட்டுங்க. அதை சேர்த்துட்டு நீங்கள் அடித்து பாருங்கள். அடிச்சுட்டு இது கூட வந்து பேந்தால் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். பேந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் நூறு சதவீதம் சேர்த்தே ஆகணும். ஏன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் பேந்தால். அதுக்கப்புறம் மார்க்கரு, ரெனோஃபினு, ஃபிடா இந்த உரங்கள் நீங்கள் கண்டிப்பாக சேர்த்தே ஆகணும். நான் போன பதிவுலலாம் போட்டிருக்கேன், அதை பற்றி நான் தெளிவாக போட்டிருக்கேன். இதில் வந்து மேலே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது எம்என் மிக்சரு கண்டிப்பாக தேவை, எக்ஸோடிஸ் வந்து கண்டிப்பாக தேவை. ஆக அது போக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இசாபினோ இல்லை ஃபென்டா ப்ளஸ், இசாபினும் ஃபென்டா ப்ளஸ் ஒன்று தான். இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் உரங்கள் வாங்கி போடுங்க. இது வந்து பாருங்கள், இது வந்து உங்களுக்கு இப்போ ஒரு சாம்பிளுக்காக நான் போட்டதுங்க. இது வந்து ஒரு கால் லிட்டர் டப்பாங்க. இந்த டப்பா இதை எடுத்து நம்ம ஒரு குழிக்கு எடுத்து அப்படியே சுற்றி தண்ணி த போட்டு விட்றோம். இது வந்து கடலை புண்ணாக்கு கரைசல். இதில் வந்து உரம் கிடையாதுங்க. இது வந்து வெறும் கடலை புண்ணாக்கு கரைசலும் வாழைப்பழத்தோட கலவு தான் போட்டது. இப்போ நான் இப்போ ரெண்டு நாளைக்கு அப்புறம் நம்ம போட போகிறது பார்த்திங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து ஒரு எழுபது கிலோ உரத்தையும் மிக்ஸ் பண்ணி போட போகிறேன். மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு அதை வந்து எப்படி வருது பார்ப்போம் அப்படின்னு நான் நினைக்க போகிறேங்க. போன மாதம் ஜனவரி மாதம்லாம் ஒரு ஒரு தோராயமாக பார்த்திங்கன்னாங்க ஒரு கிலோ வந்து ஆயிரத்தி இரநூறுபா குறைஞ்ச அதிகபட்சமாகவும் குறைஞ்சபட்சம் வந்து எட்நூற்றி எழுபத்தஞ்சி தொள்ளாயிரரூபா இதான் போயிருக்குது ரேட்டு. ஆக நமக்கு வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு இருபது கிலோ பூ நம்ம போட்டால் கூட நமக்கு பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து முப்பதாயிரம் கிடச்சிதுங்க. அதனால தான் நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோம். பட் என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் மருந்தில் மறுபடியும் ஒரு சின்ன ஒரு சறுக்கல் அடித்தாச்சு. இதனால தான் நான் என்ன பண்ணேன்னா இந்த எம்என் மிக்சரும் அவர் பூ வரதுக்காக நம்ம அந்த ஃபென்டா ப்ளஸ்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் பிராண்டை மாற்றி விட்டேன் நான். இப்போ இந்த ஃபோட்டோ நான் வந்து இந்த வீடியோட எட்ஜில் வந்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு தடவை பாருங்கள், உங்களுக்கு அதில் போட்டிருக்கோம், அதில் பாருங்கள் என்னென்ன மருந்து நான் அடித்தேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஏன்னா நம்ம அந்த வீடியோ இந்த நீங்கள் அந்த ஃபோட்டோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் நான் என்னென்ன அடித்தேன்றதை. இப்போ இந்த செடியில் வந்து உரம் போடலை, கடலை புண்ணாக்கு கரைசலும் போடலை, எதுவுமே போடலை, வெறும் மருந்து மட்டும்தான் நான் அடித்தேன். ஆனால் அந்த மருந்து அடித்ததுக்கே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட் ரிசல்ட்டும் எனக்கு கிடச்சிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டம் வந்து ஒரு ஐம்பது சென்ட்டு, இந்த ஐம்பது சென்ட்லாம் பார்த்திங்கன்னா பொது போதுமான அளவுக்கு துளிர் இல்லாமல் தான் இருந்ததுங்க. இது வந்து நம்ம துளிர் வரத்துக்கு வந்து கொஞ்சம் மருந்து அடிச்சு விடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். சரி அடிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த எம்என் மிக்சரும் அதுவும் போட்ட உடனே இந்த செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டாக வந்து துளிர் பிடிச்சிச்சிங்க. நல்லா துளிர்.
துளிர் நல்லா பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அரும்பும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா செழிப்பாக கட்ட ஆரம்பிச்சிருச்சு. அடட, இது ஒன்றுமே பண்ணாமலே இப்படி ஒரு நிலவரமா அப்படின்னு மனசில் தோணும்போது தான் சரி ஓகே, இம்மீடியட்டாக நம்ம கடலை புண்ணாக்கு கரைசலையும் உரங்களையும் சேர்த்து வந்து அந்த கலவையை எடுத்து ஊற்றி விட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுது. ஏன்னா இப்போ இருக்கிற அரும்பெல்லாம் அப்படியே சும்மா ரேண்டமாக நம்ம அறுவடை பண்ணாலும் ஒரு இரநூறு மூணு இரநூறு கிலோ மேலே வரணும். இப்போ இரநூறு கிலோலாம் வந்து இப்போ இன்னும் ஐநூறு அறநூறுபா கிலோ போயிட்டுருக்குது. அப்படின்னு பார்த்தா ஒரு லட்ச ரூபா தாண்டிடும். நம்ம இந்த அறுவடை மட்டும் எடுத்து நம்ம ஒழுங்காக கரெக்டாக போட்டோம்னா லட்ச ரூபா தாண்டிடும். மார்ச் மாதம் தான் நமக்கு வந்து ரியல் ஃபீட்பேக்கு, ரியல் நமக்கு அறுவடை மார்ச் தான். ஒன்றாந்தேதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செடி தாங்காது பூ, அப்படி இருக்கும் பூவெல்லாம். அதனால் இப்போ மொத்தமாக வந்ததுன்னா நம்மளால் பறிக்க முடியாதுங்க. அதை நம்ம கொஞ்சம் மாற்றி கொஞ்சம் ஒரு அஞ்சு பாகமாக பிரித்து தான் நம்ம வந்து பண்ணணுங்க. அப்போ தான் வந்து இது வந்து நம்மளால் காப்பாற்றி பூ வந்து நம்ம டயத்துக்கு பறித்து கொண்டு போய் மார்க்கெட்டுக்கு போட முடியும். ஒரே சமயத்தில் ஒன்றரை ஏக்கர் பூ வருது, ஒரு நாளைக்கு நூறு கிலோ பூ வருது அப்படின்னா நமக்கு பயங்கர சிரமம். ஆள் கிடைக்கலனாலும் கஷ்டம். அப்படியே ஆள் கிடைச்சாலும் நம்ம அறுவடை பண்ணி கொண்டு போய் மார்க்கெட்டில் போடுறது இன்னும் கஷ்டம். ஏன்னா டயத்துக்கு மூன்றரை ரெண்டரை மணிக்குள்ளே நம்ம மார்க்கெட்டுக்கு கொண்டு போயிடணுங்க பூவை. அதுக்கு மேலே கொண்டு போனால் நமக்கு கொண்டு இது பண்ண முடியாதுங்க. அறுவடை அறுவடை பூ எடுக்க மாட்டாங்க அவங்க. காலையில் கொண்டு போகிற பூவுக்கு நல்ல விலை. அதனால் வந்து ஒரு முப்பது சென்ட்டாக பிரிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அப்போ தான் ஒரு அஞ்சு பாகமாக வரும். ஏன்னா பூ வந்து பார்த்திங்கன்னா வர ஆரம்பிச்சதுன்னா வந்த தேதியிலேருந்து நமக்கு ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு பதினாறு நாள் பதினேழு நாள் தான் பூ வரும் அதிகபட்சமாக. இப்போ ஸ்டார்டிங்கில் நல்லா ஏறும் ஒரு எட்டு நாள் பத்து நாளைக்கு. ஒரு ஒம்பதாவது பத்தாவது நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் அப்படியே ஸ்லோ டவுன் ஆகிடுங்க. அப்படியே பார்த்திங்கன்னா குறைஞ்சிக்கினே வரும் அளவு. அப்படியே குறைஞ்சிட்டே வரும்போது பதினஞ்சு பதினெட்டாவது நாள்லாம் அளவு நல்லா குறைஞ்சிரும் பூ. அப்போ இது குறையும் போது அடுத்த ஒரு பாகம் அது ஸ்டார்ட் ஆகணும். அது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த பாகம், அது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த பாகம். அப்போ நமக்கு தொடர்ந்து பூ அறுவடை வரும்போது நமக்கு இருக்கிற மிகப்பெரிய பலம் என்னான்னு கேட்டிங்கன்னா, நமக்கு அதிகபட்சமாக வேலை போகும்போதும் பூ இருக்கும், குறைஞ்சபட்சம் போகும்போதும் நமக்கு பூ இருக்கும். அப்படியே ரிவர்ஸில் ஆகிடுச்சின்னு வச்சிங்களேன், கம்மியாக ரேட்டு போகும்போது பூ கொண்டு போய் போட்டுட்டு அதிகமாக வேலை போகும்போது பார்த்திங்கன்னா பூ போ வரலன்னா கஷ்டம். குறிப்பாக திருவண்ணாமலை மார்க்கெட்டை பொறுத்த வரையில் நான் பார்த்த வரைக்கும் ஒரு இருபதாம் தேதிக்கு மேலே தாங்க வந்து அதிகமாக பூ விலை அதிகமாக இருக்குதுங்க. இருபதாம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா யார் ஆவரேஜாக மார்ச்சுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இரநூறு, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி எழுபத்தஞ்சி, முந்நூறு கிலோ. இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபதாம் தேதிக்கு மேலே, இருபதுலேருந்து இருபத்தி ஒன்றாந்தேதி அந்த மாதிரி டேட்டில் பார்த்திங்கன்னா ஒரு பூவோட ரேட்டு வந்து நானூறு, முந்நூற்றம்பது, ஐநூறுலாம் போய்கிட்டுருக்கு. அது ஏன் நான் சொல்கிறேன்னா, பர்டிகுலர் நான் ரெண்டு வருஷம் நான் வந்து டீப் மானிட்டர் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது எனக்கு இந்த விஷயம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பூ கொண்டு போய் போடுறதுல சிரமம் பார்க்காதீங்க. அதேமாதிரி மருந்து அடிக்கிறதுலையும் கொஞ்சம் நேரங்காலம் பார்க்காதீங்க. காரணம் கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து மருந்து அடிக்கும்போது அந்த மழை பெய்யும்போது உடனே நாலு மணி நேரத்துக்குள்ளே மருந்து அடிச்சு விடணும்.
இல்லைன்னா என்ன வரும், புழு புழு அரும்பு வந்துடும், சிவப்பு அரும்பு வந்துடும். இப்படிலாம் வந்ததுன்னு வச்சிங்களேன், நமக்கு வந்து செடியை காப்பாற்றுறதுல வந்து பயங்கர சிக்கல் வந்துடும். அதேமாதிரி அறுவடை எடுக்கிறதுலையும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஒரு தட்டுப்பாடு நமக்கு வந்துடுங்க. அதனால் நீங்கள் வந்து தோட்டத்தை பராமரிக்கிற சமயத்தில் நீங்கள் நான் சொன்ன மருந்தெல்லாம் வாங்கி அடித்து பாருங்கள். மொக்கு புழு பிரச்சனை வருதுன்னா சிமோடிஸ்க்கு போயிடுங்க, வேறு மாற்று கருத்து வேண்டாம். ஏன்னா சிமோடிஸ்லாம் நீங்கள் அடிக்கலை அப்படின்னா உங்களால் வந்து செடியை வந்து காப்பாற்றி கொண்டு வர முடியாதுங்க. செடியை காப்பாற்றி கொண்டு வர முடிய முடி அன் நூறு சதவீதம் முடியாதுங்க. இயற்கையில் பண்ணுறேன், ஆர்கானிக்கில் பண்ணுறேன் அப்படிலாம் நீங்கள் பண்ணிங்கன்னா அதை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சுத்தப்படாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம உரத்தை நம்ம செலவு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு மகசூல் இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா பாதி வந்து ஆர்கானிக்கு, பாதி வந்து நமக்கு இன்ஆர்கானிக்கு. இது ரெண்டு கரைசலும் கடலை புண்ணாக்கு இல்லாமல் வந்து மல்லி விவசாயத்தை வந்து கற்பனை பண்ணி கூட பார்க்காதீங்க, நடக்கவே நடக்காது. ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. ஏன்னா கடலை புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட் வந்து உங்களுக்கு பிளான்ட்டை வந்து க்ரீன் வச்சுக்கும், பிளான்ட்டை வந்து நல்லா பூம் பண்ணி தரும், அதிகமாக வந்து தழவு ஏற்படுத்திடும். தழவுன்னா உங்களுக்கு துளிர் வந்து அதிகமாக வரும். அந்த துளிரோடு சேர்த்து உங்களுக்கு பச்சை அரும்பு வரும். பச்சை அரும்பு வரும் சமயத்தில் ஒரு டென் டேஸ் முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து உரம் போட்டிங்கன்னா டுவெண்ட்டி டேஸ் வேலை செய்யும் உரம். டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே நம்ம ஒரு அறுவடை எடுத்துடலாம். ஒரு அறுவடை எடுத்த சமயத்தில் அதுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் மரங்கள் செடிகள் வந்து நீங்கள் மேலே மேலாக்க கட் கட் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு துளிர் நல்லா வருது, தழவு நல்லா வருது நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் அப்படியே மருந்து அடித்து நீங்கள் கூட கொண்டு வந்துடலாம். அது வந்து நம்மளோட விருப்பம் தான் அது. ஏன்னா இப்போ நான் வந்து இப்போது டிசம்பரில் கட் பண்ணேன் இல்லையா, நான் எனக்கு தெரிஞ்சு வந்து நான் ஒரு ஒரு மார்ச் ஏப்ரல்லாம் கட் பண்ண மாட்டேன். ஒரு வேளை எனக்கு வந்து ப்ரொடக்ஷன் லோ ஆகுது, செடியோட வளர்ச்சியில் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, துளிர் பெருசாக வரல அப்படின்னா அப்போ மட்டும் என்ன பண்ணுவேன்னா மேலாக்க மட்டும், மொத்த செடியும் கிடையாதுங்க, மேலே மட்டும் என்ன பண்ணுவேன்னா லைட்டாக வந்து கட் பண்ணி விட்ருவேன். அதுலேருந்து துளிர் அதிகமாக வரும். அதிகமாக வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி ப்ரொடக்ஷன் அதிகமாக வரும். நன்றி நண்பர்களே, உங்களுடைய ஆதரவுக்கு என்றும் நன்றி. வாழ்க வளமுடன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதான் நான் சொன்ன மருந்துங்க, இங்கே போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மருந்தெல்லாம் வாங்கி அடித்து பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு எதிர்காலம் உண்டு. நன்றி, வாழ்க வளமுடன்.